اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. தப்ஸீர் துவக்க விழா நிகழ்வின் தலைமை தலைவர் எங்கள் உஸ்தாத் ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் அவர்களே, இங்கே முன்னிலை வகித்திருக்கின்ற ஜாமியா மன்பவுல் அன்வாரின் நிர்வாக தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் இப்பள்ளியின் முத்தவல்லி உள்ளிட்ட நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பள்ளிவாசல்களின் முத்தவல்லிகளே, நிர்வாகிகளே, அன்பு சகோதரர்களே, உலமாக்களே, துலபாக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபையினால் தப்ஸீர் தொடக்க விழா என்ற இந்த நிகழ்வின் மூலமாக இறைமறைய குர்ஆனை மக்களின் காதுகளுக்கு ஏற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். Qur'an என்ற இந்த அரிய பொக்கிஷம் நம் கைகளில் கிடைத்திருக்கிறது. அதை நாம் ஓதுகின்றோம், அதன் தர்ஜுமாக்களை படிக்கின்றோம். ஆனால் அதை தாண்டி அதை முழுமையாக விளங்குவதற்குரிய விஷயம்தான் தப்ஸீர். அதனை விளங்கினால்தான் அல்லாஹ் சொல்வது என்ன என்ற அந்த நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும், அதை அடைய முடியும். அருமைக்குரியவர்களே, இந்த தப்ஸீர் என்பது முதலில் யார் செய்வதற்கு தகுதியானவர்கள்? அல்லாஹ் இறக்கிய இந்த Qur'an ஐ தப்ஸீர் செய்வதற்கான தகுதி படைத்தவர் யார் என்று சொன்னால் அது அண்ணல் பெருமான் ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எவருக்கும் இல்லை. அவர்கள் மீதுதான் இந்த Qur'an இறங்கியது. அவர்கள் தான் அதை எடுத்துரைத்தார்கள். அவர்கள் நாவிலிருந்து தான் இந்த Qur'an இங்கே நமக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட அந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த Qur'an ஐ முற்று முழுதாக விளங்கியவர்கள். ஆனால் அவர்களுடைய சொல்லும் செயலும் வாழ்வும் அந்த Qur'anaகவே இருந்தது. அனைத்துமே தப்ஸீர் தான் என்றாலும் கூட நாம் இன்று காண்பது போல தனித்த தப்ஸீர் என்ற நிலையை அவர்கள் எடுத்து செய்தார்களா என்றால் இல்லை.
அவர்கள் சில வசனங்களுக்கான விளக்கங்களை சொல்லி இருக்கின்றார்கள், சில கேள்வி பதில்களுக்குரிய விஷயங்களை சொல்லி இருக்கின்றார்கள். அவைகளெல்லாம் நம்முடைய ஹதீஸ் கிரந்தங்களிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன, வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்று நாம் காண்பது போல தனித்த தப்சீர் என்ற ஏதேனும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த இடத்தில் இந்த விஷயத்தை இமாம் முஹம்மது முத்தவல்லி அஷ்-ஷாராவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள். அதுதான் அங்கே தனித்துவமான ஒரு விஷயம். ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புரிதல், அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த உலகிற்கு விட்டு வைத்த ஒரு வாய்ப்பு. ஒருவேளை அந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்குரிய விஷயம் இதுதான், இந்த வசனத்திற்குரிய தப்சீர் இதுதான் என்று ஏதேனும் ஒன்றை அறுதியிட்டு சொல்லி முடித்து விட்டார்கள் என்று சொன்னால், அதற்கு பிறகு அவர்களை தவிர இந்த உலகத்தில் வேறு எவருக்கும் இன்னொரு விளக்கம் கொடுப்பதற்கு தகுதியும் இல்லை, அதற்கான வாய்ப்பும் இல்லை. உச்சபட்சம் அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு மாற்றம் என்பது ஏதுமில்லை, இன்னொருவர் எதையும் செய்துவிட முடியாது. ஆனால் Qur'an அப்படி விடப்பட்டதா? ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலேயே அறுதியிட்டு முத்திரை வைக்கப்பட்டதாக கொடுக்கப்பட்டதா என்று யோசித்தால் அங்குதான் விஷயம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த Qur'an ஐ இனி இந்த பூமி உள்ளளவும் உலகம் உள்ளளவும் கியாமத் வரும் வரையும் நின்று நிலைத்து நீடித்து எல்லோருக்கும் எல்லா விஷயத்தையும் அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு மக்களுக்கு சொல்வதற்கான வாய்ப்பை இந்த Qur'aனுக்குள்ளே வைத்திருக்கின்றார். அவற்றையெல்லாம் அன்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கு முன்பிருந்த அந்த சஹாபாக்களிடத்திலே எடுத்து சொல்லி இருந்தால் அவர்கள் விளங்க முடியாமல் தவித்திருப்பார்கள், புரியாமல் குழம்பி இருப்பார்கள். உதாரணமாக மிஅராஜ் என்ற ஒரு விஷயம், ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ், அங்கிருந்து மிஅராஜ், இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு வந்து சொல்லுகின்றார்கள், இன்று ஒரு இரவில் நான் இங்கெல்லாம் சென்று வந்துவிட்டேன் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த மக்களால் அதை ஏற்க முடியவில்லை. என்ன இவர் சொல்லுகின்றார்? இத்தனை கிலோமீட்டர் தூரம், இன்று அளந்து பார்த்தால் 1500 கிலோமீட்டர் உள்ள ஒரு இடம். இந்த இடத்தை ஒரே இரவில் இவர் கடந்து போய் பார்த்துவிட்டு வந்துவிட்டார் என்று சொன்னால் யாரால் நம்ப முடியும் என்று எதிர்த்தார்கள். அதை பல்வேறு விஷயங்களாக திரித்தார்கள். இதுதான் அங்கு நிகழ்ந்தது. ஆனால் இன்று நாம் பல்லாயிரம் கிலோமீட்டர்களை சென்னையிலிருந்து துபாய் அபுதாபிக்கு 4 மணி நேரத்தில் சென்று சென்றடைகின்றோம். இந்த விஷயத்தை அன்றிருந்த சஹாபாக்களுக்கு முன்னால் எடுத்து சொல்லி இருந்தால், இவ்வளவு விரைவாக பயணிக்க முடியும் என்ற விஷயத்தை சொல்லி இருந்தால் புரிந்து கொண்டிருப்பார்களா? புரிந்து கொள்ளாமல்தானே மிஅராஜை எதிர்த்தார்கள். அப்படிப்பட்ட சமூகத்திலே அவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்தினார்கள். அவை இதை செய்யுங்கள், இதை செய்யாதீர்கள் என்ற வழிகாட்டுதலாக மட்டுமே சுருங்கி இருந்தன. ஆனால் அந்த ரசூல் அவர்கள் பின்னால் வரக்கூடிய எத்தனையோ விஷயங்களை முன்னறிவிப்பாக செய்திருந்தாலும் கூட அவற்றை தஃசீர்களாக வெளியிடவில்லை. ஆனால் Qur'an சொன்னது, இந்த Qur'aniன் தனித்தன்மை என்ன என்பதை இந்த உலகிற்கு சொன்னது Qur'anே சொல்லுகின்றது. சனுரீஹிம் ஆயாத்தினா, சனுரீஹிம் ஆயாத்தினா, சனுரீஹிம் ஃபி ஆயாத்தினா ஃபி ஆஃபாகிஹிம் வ ஃபி அன்ஃபுஸிஹிம். இந்த இவர்களுக்கான அத்தாட்சிகளை நாம் மிக விரைவில் காண்பிப்போம். வானங்களிலிருந்தும் இன்னும் மேலிதானங்களிலே எல்லா இடங்களிலிருந்தும் அவர்களுக்கு உள்ளே இருந்தும் அத்தாட்சிகளை நாம் காண்பிப்போம். இங்கே சனுரீஹிம் இந்த வார்த்தை சா என்ற இந்த எழுத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சொல் விரைவில் நாம் காண்பிப்போம் என்று சொல்லுகின்றது. அந்த விரைவு எப்போது? ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வேதம் இறங்கியதே அங்கிருந்து மிக விரைவிலா, அல்லது அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் வரக்கூடியதா, அல்லது எப்பொழுது வரக்கூடியது? அந்த விரைவில் சனுரீஹிம், விரைவில் நாம் காண்பிப்போம். எப்பொழுது காண்பிப்பது? எந்த காலத்தில் காண்பிக்கப் போகின்றான் அல்லாஹ்? இங்குதான் இந்த விஷயம் இருக்கிறது. அருமையானவர்களே, ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களிடத்திலிருந்து உருவாக்கியவற்றை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், தஃப்சீர் செய்தவர்களுடைய தலைவர் என்று அறியப்படக்கூடிய அவர் ஏராளமானவற்றை விளக்கி கூறியிருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலங்களுக்கு பின்னால் ஏற்பட்ட புதியவைகள், புதிய அறிமுகங்கள் அனைத்தையும் அவர்களும் எடுத்துச் சொல்லி இருக்கின்றார்கள். அவர்களின் காலங்களுக்கு பின்னால் அப்படியே தொடராக வரக்கூடிய காலங்களில் பல்வேறு இமாம்கள், சஹாபாக்கள், இன்னும் பலர் புது புது விளக்கங்களை இந்த குர்ஆனுக்கு கொடுத்தார்கள். என்ன ஆகிறது? சனுரீஹிம், விரைவில் நாம் காண்பிப்போம் என்பது ஒவ்வொரு காலத்திலும் புதிது புதிதாக காண்பித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்குத்தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் வழிவிட்டார்கள். அவர்கள் சொல்லி இருந்தால் அத்தோடு முடிந்திருக்கும். ஆனால் அப்படி சொல்லாமல் காலந்தோறும் புதிய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கும் வகையில் அனைத்தையும் விட்டுவிட்டு சென்றார்கள். இந்த சமூகத்திற்கு அவர்கள் கொடுத்து விட்டு சென்றார்கள். அருமைக்குரியவர்களே, ஒரு விஷயத்தை எப்படி இது விரைவில் காண்பிப்போம் என்று சொல்லுகின்றானே, அதற்கு ஒரு உதாரணம் நாம் சொல்லலாம். 1924ஆம் ஆண்டு Qur'an இந்த உலகிலே இறங்கி 14 நூற்றாண்டுகளுக்கு பின்னால், 1400 ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு ஸ்தூபி ஒன்று கண்டுபிடிக்கப்படுகிறது. ஒரு தூண், மிக உயரமாக நடப்பட்ட ஒரு தூண் இஸ்கந்தரியாவிலே எகிப்திலே கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த தூணில் எழுதப்பட்டவை கல்வெட்டியல் மூலமாக என்னவென்று அறியப்படுகிறது. அதிலே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜிங்ஜாங் மன்னர்கள் என்ற ஒரு குழு இந்த எகிப்தை 152 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள் என்ற ஒரு விஷயம் அங்கே முதன் முதலாக தெரிய வருகிறது. இப்பொழுது உலக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், இல்லையே, எகிப்திலே ஃபிரௌனுடைய ஆட்சிதான் காலமெல்லாம் இருக்கக்கூடியது. வரலாற்றிலே Qur'an சொல்கிறது, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் இரமாதாத்தில் இமாத் அல்லதி லம் யுஹ்லக் ஃபில் பிலாத் வ சமூத அல்லதீன ஜாபு ஸஹர பில் வாத் வ ஃபிர்அவுன தில் அவ்தாத். ஆது, சமூது, அதை அடுத்து ஃபிரௌன் தொடங்குகின்ற வாழ்க்கை வரலாற்று காலத்திற்கு முன்பாக தொடங்குகிறது. ஃபிரௌனியத்துடைய அந்த வரலாறு அது முடிவடையும் இடம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம். இந்த நீண்ட இடைவெளியில் அவர்கள்தான் எகிப்தை ஆண்டார்கள் என்பது உலக வரலாறு. ஆனால் இந்த கல்வெட்டு ஒரு புதியதொரு செய்தியை சொல்லுகின்றது. இந்த எகிப்திலே 152 ஆண்டுகள் இன்னொரு ஆட்சி நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லுகின்றது. இப்பொழுது இங்கேதான் ஒரு விஷயம் குர்ஆனிய விஷயப்படி ஒன்று புலனாகிறது.
காலமெல்லாம் அங்கே ஆட்சி செய்தவர்கள் ஃபிரௌன்கள். ஆனால் அந்த நாட்டிலேதான் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராக அல்லது மந்திரியாக இருந்தார்கள். எந்த அரசவையில் மந்திரியாக இருந்தார்? ஃபிரௌனுடைய அரசவையிலேயா? ஃபிரௌன் அங்கே மன்னராக இருக்கின்றாரே, அந்த அவையில் ஒரு அமைச்சராக ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்களா? இங்கு இதுதான் அங்கே வரக்கூடிய சர்ச்சை. அப்பொழுது உலமாக்கள், அஸ்ஹரில் உலமாக்கள் உள்ளிட்ட பல பேர் ஒரு விஷயத்தை ஆய்வு செய்கின்றார்கள். தெரிய வருகின்றது அப்பொழுதுதான் அங்கே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செய்திகள் குர்ஆன் சொல்லப்பட்டவற்றை ஆய்வு செய்தால் ஃபிரௌனுடைய அரசவையில் அவர் இல்லை என்பது தெளிவாகிறது. எப்படி என்று சொன்னால், இம்ராத்துல் அசீஸ் துராவிது ஃபதாஹா என்று வரக்கூடிய அந்த வார்த்தையில் இம்ராத்துல் அசீஸ், அந்த அரசனின் மனைவி யூசுஃபை தன் இச்சைக்கு அழைத்தார் என்ற செய்தி இருக்கிறது. இம்ராத்துல் அசீஸ் இந்த வார்த்தை. ஆனால் வேறொரு இடத்திலே இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி என்று தனியாக இருக்கின்றது. அப்படியானால் அது வேறு, இது வேறு. அப்படி என்றால் இடைக்காலத்திலே வேறொரு அரசு இங்கே நிகழ்ந்திருக்கிறது. அந்த அரசுதான் பனூ இஸ்ரவேலர்களுடைய அரசாங்கம் புரட்சி செய்து ஆட்சியை பிடித்து 152 ஆண்டுகள் இங்கே ஆட்சி செய்தார்கள். அதற்கான கல்வெட்டு தான் இதோ இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது என்று 14 நூற்றாண்டுகளுக்கு பின்னால் ஒரு விஷயம் தெரிய வருகிறது. ஒன்றை நாம் சொல்லுவோம், குர்ஆன் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றது, அதை மேலோட்டமாக கடந்து சென்று விட்டது என்று சொன்னால் பின்னால் வரக்கூடிய ஆய்வாளர்கள் எவரேனும் குர்ஆனில் இதோ குறையாக இருக்கின்றது, ஃபிரௌனுடைய ஆட்சிதான் நடந்தது, அங்கே யூசுப் எப்படி மந்திரியாக இருந்தார் என்று கேள்வி கேட்டால் அங்கே சந்தேகமோ தவறோ ஏற்படாத வகையில் தெல்ல தெளிவாக ஒரு விஷயத்தை குர்ஆன் துல்லியமாக பதிவு செய்கிறது என்று சொன்னால் இதுதான் தப்சீர். இவற்றை வெளிக்கொண்டு வந்து சொல்வதுதான் தப்சீர். அது மட்டுமல்ல, குர்ஆனை கொண்டே தப்சீர் செய்வது. ஒரு வசனம் இன்னொரு வசனத்தை தப்சீர் செய்யும், அந்த வசனம் இன்னொரு வசனத்தை தப்சீர் செய்யும். இதுதான் உயர்ந்த தப்சீர். குர்ஆனிலே இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. ஹஜ்ரத் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவார்கள், ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அரசாட்சி, அவர்களுடைய அரசு, நீதிமன்றத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண் நிறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார், நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். அவள் மீது குற்றச்சாட்டு, இந்த பெண் ஜினா செய்து விட்டார், அதனால் இவர் மீது கல்லெறிந்து தண்டனை வழங்க வேண்டும். அங்கே பேசப்படுகிறது. தீர்ப்பளிக்கும் நேரம் நெருங்குகிறது. என்ன எப்படி செய்தால் இந்த பெண் திருமணம் செய்து 6 மாதங்கள் தான் ஆகின்றது, ஆனால் 6 மாதத்தில் குழந்தை பெற்று கையில் எடுத்து வந்து விட்டார். எனவே திருமணத்திற்கு முன்பே இவர் தொடர்பு கொண்டு விட்டால் இது தவறு, இது ஜினா என்று அங்கே திருமணம் செய்யப்படுகிறது. இப்பொழுது தீர்ப்புக்குரிய நேரம் நெருங்கி அந்த நேரத்தில் ஓடோடி வருகிறார்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஓடி வந்து, யா அமீருல் முஃமினீன், நிறுத்துங்கள் உங்கள் தீர்ப்பை, என்ன செய்கிறீர்கள், ஏன் அவர் மீது ஜினாவுடைய குற்றத்தை சுமத்துகிறீர்கள்? விஷயம் சொல்லப்படுகிறது. 6 மாதத்தில் அவள் குழந்தை பெற்று விட்டார், என்ன செய்வது என்று சொல்லப்படுகின்றது. அவர் சொல்லுகின்றார்கள், என்னால் அதான் என்ன தவறா, சாத்தியமில்லையா, ஏன் நீங்கள் குர்ஆனை படிக்கவில்லையா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், என்ன சொல்லுங்கள் அலியார் அவர்களே, என்ன விஷயம் புரியவில்லை. சொல்லுகின்றார்கள், நீங்கள் படிக்கவில்லையா? ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வ வலஅத்துஹு குர்ஹா ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு 30 ஷஹரா. ஒரு குழந்தையை அவள் தாய் தன் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்து அவளுக்கு பாலூட்டி அந்த பால் குடி மறந்து பிரிதல் 6 மாதம் என்று Qur'an சொல்லுகின்றது. ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வ வலஅத்துஹு குர்ஹா ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு 30 ஷஹரா. வயிற்றில் சுமப்பதும் பால் குடி முடித்து அந்த குழந்தையை தாயிடமிருந்து பிரித்து தனிமைப்படுத்துவதும் 30 மாத கால தவணை என்று Qur'an சொல்கின்றது. 30 ஷஹரா தெளிவாக Qur'an சொல்கின்றது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், யுர்தின அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலை. தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு 2 வருடம் முழுமையாக பாலூட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அலியார் சொல்கின்றார்கள், அங்கே சுமத்தலும் கையில் எடுத்து பால் குடித்து பால்குடி மறக்கடிப்பது 30 மாதங்கள். அந்த 30 மாதத்திலே மடியேந்தி பாலூட்டும் காலம் 24 மாதங்கள். ஹவுலைனி காமிலை 24 மாதங்கள். 30 மாதத்தில் 24 கழித்து விடுங்கள், மீதம் எத்தனை மாதம்?
6 மாசம். அதுதான் வயிற்றில் கர்ப்பமாக இருக்க தகுதி உள்ள காலம். அதற்கு மேல் இருப்பது அந்த குழந்தையுடைய வளர்ச்சிக்காக உள்ளே இருக்கிறது. ஆனால் 6 மாதத்தில் ஒரு குழந்தை பெற முடியுமா என்று சொன்னால் உண்டு என்பதை இதோ Qur'an சொல்லுகிறது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். இதுதான் தப்ஸீர், இதுதான் தப்ஸீர். அருமையானவர்களே, Qur'an ஐ இப்படி விளங்க வேண்டும், இப்படி விளங்க வேண்டும். அதற்கு நமக்கு தேவை தப்ஸீர். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய இந்த வேதம் நமக்கு இத்தோடு நிறுத்தி விடவில்லை. அன்று சொன்ன அந்த வேதம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த Qur'an வந்திறங்கியது அல்லவா? அந்த நேரத்தில் அதில் என்னென்ன எழுத்துகள் இருந்ததோ, என்னென்ன வார்த்தைகள் இருந்ததோ, அதே வார்த்தைகள் தான் இன்றும் இருக்கிறது. அந்த வசனங்கள் இறங்கி 1400 ஆண்டு காலம் கழிந்து விட்டது. ஒரு எழுத்து கூட மாறவில்லை, ஒரு சொல் கூட மாறவில்லை. ஆனால் அதில் சொல்லப்படக்கூடிய அர்த்தங்கள், விஷயங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இதுதான் Qur'an. Qur'an முஅஜிஸா என்பதற்கு அடையாளமே இதுதான். அதே சொற்கள், அதே வார்த்தைகள், ஆனால் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விஷயத்தை புதிது புதிதாக இந்த உலகிற்கு சொல்லிக் கொண்டிருக்குமேயானால், இந்த அறிவியல் உலகத்தை சவாலுக்கு அழைக்குமேயானால், இந்த உலகத்தை தன்னோடு போட்டி போட வர தயாரா என்று அறைகூவல் விடுமேயானால், அதை விட சிறந்ததொரு வேதம் வேறு என்ன இருக்க முடியும்? அல்லாஹ்வின் வேதம் என்பதற்கு இதை விட வேறு சான்று தேவையில்லை. அருமையானவர்களே, அல்லாஹ் Qur'an இல் சொல்லுகின்றான், லஷம்சு யம்பகைலஹா அன் துத்ரிக்கல் கமர், லஷம்சு யம்பகைலஹா அன் துத்ரிக்கல் கமர் வல்லைலு சாபிகுன் நஹார் குல்லுன் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன். அல்லாஹ் சொல்லுகின்றான். அருமையானவர்களே, சூரியன் சந்திரனை ஓடி பிடித்து முந்த வேண்டிய அவசியம் இல்லை. இரவும் பகலை முந்தி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது தனி சப்ஜெக்ட், நிறைய இருக்குது. ஆனா நான் பேச வேண்டியது குல்லுன் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன். அனைத்தும், இந்த அனைத்தும் கட்டிடப்பட்ட, கட்டமைக்கப்பட்டதாக, கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்பில் அது சுழன்று கொண்டிருக்கிறது. ஒன்றை ஒன்று மீறாமல் நிர்ணயிக்கப்பட்ட வட்டவரையில் சுழன்று கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அருமையானவர்களே, இங்கே விஷயம் இதுதான் மிகப்பெரிய விஷயமே இருக்கிறது.
அல்லாஹ் சொல்வது குல்லுன். இந்த வசனத்திற்கு முன்னால் சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுவான், சூரியனை, சந்திரனை, இந்த பூமியை பற்றி எல்லாம் சூரா யாசீனில் வரிசையாக பேசிக்கொண்டே வந்துவிட்டு இங்கே சொல்லுகின்றான் குல்லுன். அன்றைய மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். ஆம், எல்லாம் குல்லுன், ஆம், எல்லாம். என்ன அந்த எல்லாம்? அதோ பேசப்பட்டதே சூரியன், சந்திரன், பூமி, இது எல்லாம் அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். ஆனால் இன்றைய விஞ்ஞான உலகம் சொல்லுகின்றது, இதோ இந்த அடிவானத்திற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பேரண்டம், இதோ இந்த கேலக்சி, இந்த மில்கிவே, இவற்றில் என்ன இருக்கிறது தெரியுமா? நீங்கள் காண்கிறீர்களே, நீங்கள் வாழ்கிறீர்களே பூமி, இந்த பூமி ஒரு சூரிய குடும்பம். அதில் 9 கிரகங்கள் இருக்கின்றன. தற்போது 11 என்று சொல்லுகின்றார்கள். இது போன்ற சூரிய குடும்பங்கள் 240 கோடி சூரிய குடும்பங்கள் இந்த பேரண்டத்தில் மிதக்கின்றன. எவ்வளவு? 240 கோடி, ஒன்று இரண்டல்ல. இவ்வளவு கேலக்சிகள் இந்த பேரண்டத்தில் சுற்றி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றும் குழு குழுவாக அதனதன் சூரியனோடு, அதனதன் நிலாவோடு, அதனுடைய பூமியோடு சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்றன. அவற்றின் ஓட்டம் மிக பிரம்மாண்டமான ஓட்டமாக இருக்கிறது. அனைத்தும் சேர்ந்து சுற்றுகின்றது, அனைத்தும் சேர்ந்து சுற்றுகின்றது. எப்படி சுற்றுகிறது என்று சொன்னால், அவற்றின் சுற்றுதல் நீங்கள் கார்களிலே சுற்றி வருவீர்களே அதுபோன்ற சுற்றுதல் அல்ல. நீங்கள் ரோடுகளிலே பயணிக்கின்றீர்களே அது போன்ற சுற்றுதல் அல்ல. பிறகு எப்படிப்பட்ட சுற்றுதல் என்று சொன்னால், அங்கே சபஹ் யஸ்பஹு சபஹ், சபஹ் என்று சொன்னால் நீந்தி ஓடுதல், நீந்தி ஓடுதல் என்ற முறையில் இவை ஓடுகின்றன. யஸ்பஹு சபஹ் என்ற இந்த சொல் அறிவியல் சொல்லுகின்றது. ஆம், இவையெல்லாம் ஓடுகின்றன, ஒன்று இன்னொன்றோடு மோதாமல் இருக்க அவற்றின் ஓட்டம் எப்படி அமைகிறது என்று சொன்னால், அவை கீழே இறங்கி மேலே ஏறி, மேலே ஏறி கீழே இறங்கி, எப்படி ஒருவன் குளத்திலே நீச்சல் அடித்தால் முங்கி எழுந்து முங்கி எழுந்து செல்வானோ அதுபோன்ற நிலையிலே இந்த அனைத்து கேலக்சிகளும் இந்த சுற்றி வருகின்றன, அவை நீந்திக் கொண்டிருக்கின்றன என்று அறிவியல் சொல்லுகின்றது. அருமையானவர்களே, அப்படியானால் இந்த இவ்வளவு கோள்களும் கிரகங்களும் இருக்கிறது என்றும், இவையெல்லாம் இப்படி சுற்றி வருகிறது என்றும், அவை இப்படி நீந்துதல் முறையிலே செல்கிறது என்றும் சொல்லி இருந்தால் அன்றைய மக்கள் புரிந்திருக்க முடியுமா? ஆனால் அறிவியல் சொல்லுகின்றது, இது ஸ்விம்மிங், நீச்சல் முறையிலே சென்று கொண்டிருக்கிறது என்று Qur'an சொல்லுகின்றது. அப்படியானால் அந்த ஸ்விம்மிங் என்ற அதே வார்த்தையை யுசப்பிஹ், அப்படி நீந்தி செல்கிறது என்ற வார்த்தையை Qur'an சொல்லுவேயானால் அறிவியல் என்று சொல்லும் வார்த்தையை எத்தனை துல்லியமாக இந்த Qur'an அன்றே சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் இதை விட பேரற்புதம் என்ன இருக்க முடியும்? இப்படித்தான் Qur'an, இதுதான் Qur'an. இந்த Qur'an இதோடு இருப்பதாக இல்லை, இன்றோடு இந்த புதிய விஷயங்களை நிறுத்திக் கொள்வதாகவும் இல்லை. தினந்தோறும் தினந்தோறும் இந்த உலகிற்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இதோ நேற்றைய 4 நாட்களுக்கு முன்னால் அமெரிக்க நாசா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. விண்ணிலே இன்று சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோடுக்குள்ளே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் இன்று அவர் தரையில் இறங்க முடியாத அளவுக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார் சில காரணங்களால். அவர் சுற்றி வரக்கூடிய அந்த இடத்திலே அவர் இந்த பூமி எங்கும் ஒரே நேரத்தில் 14 உதயங்களை பார்த்தார் என்று புதிய செய்தியை சொல்கின்றார். சூரிய உதயம் அது ஒன்றுதானே. நாம் கிழக்கில் பார்க்கின்றோம், சூரியன் உதிக்கிறது, மேற்கே சென்று மறைகிறது, இதைத்தானே பார்க்கின்றோம். ஆனால் நாசா சொல்லுகின்றது, சுனிதா வில்லியம்ஸ் ஒரே நேரத்தில் 14 உதயங்களை கண்டார் என்று இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. பேஸ்புக், வாட்ஸ்அப்பில் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு, இப்ப பார்த்தா தெரியும். அருமையானவர்களே, அப்படியானால் இது எப்படி Qur'an சொல்லுகின்றது? ரப்புல் மஷ்ரிகைன் வ ரப்புல் மக்ரிபைன், இரண்டு கிழக்குகள், இரண்டு மேற்குகள், இரண்டு உதயங்கள், இரண்டு மறைவுகள் என்று Qur'an சொல்லுகின்றது. இரண்டு இரண்டாக பல்வேறு வகை. அப்படியானால் அறிவியல் இன்று அறிவிக்கக்கூடியதை இந்த 2024ஆம் ஆண்டிலே நாசா அறிவிக்கின்ற ஒன்றை Qur'an இவ்வளவு காலத்திற்கு ரொம்ப துல்லியமாக சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் இதை விட வேறு என்ன அற்புதம் இருக்க முடியும்? அதை நாம் விளங்குவதற்கு நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? எப்படி நாம் விளங்க முடியும்? Qur'an ஐ ஓதினால் அது ஓதுதற்கான நன்மை. அந்த Qur'aனுக்கான தர்ஜுமாவை படித்தால் அந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறதோ அதற்குரிய தர்ஜுமா. தப்சீர்கள் தான் அதனுடைய முழுமையான விளக்கங்களை உங்கள் சிந்தனைக்கு தரும். அதற்குத்தான் தப்சீர். இந்த தப்சீர் எல்லா இடங்களிலும் நடத்தப்பட வேண்டும், எல்லா மக்களுடைய காதுகளுக்கும் சென்றடைய வேண்டும். அப்படி சென்றால்தான் குர்ஆனிய உம்மத் புதிதாக எழும், குர்ஆனிய அறிவு எங்கும் பரவும், குர்ஆனிய அறிவியல் எழுச்சி பெறும், குர்ஆனுடைய சகாப்தம் முழுதாக எந்திரிக்கும். அதற்கான வாய்ப்பு இந்த தப்சீரில் இருக்கிறது.
அருமைக்குரியவர்களே, வாய்ப்பை நழுவ விட வேண்டாம். இன்னும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த தப்சீர் வகுப்புகளை தொடங்குங்கள். உலமாக்களை வைத்து தப்சீர் செய்ய சொல்லுங்கள். அதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை நாம் காண முடியும். அந்த ஒரு வாய்ப்பை தான் இதோ இங்கே ஆதம் மஸ்ஜிதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தகுதிமிக்க இமாம் இர்ஷாத் அவர்கள் இதனுடைய தப்சீரை செய்ய இருக்கின்றார். அவர் தனது இல்மில் அல்லாஹ் அவருக்கு செய்த பரக்கத் மிக நல்ல ஆலிம், நன்கு ஊடுருவி விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அல்லாஹ் அவருக்கு இந்த தப்சீர்களையும் புரிய வைப்பான். அவர் அதனை இங்கே வாசிக்கும் போது அதிலிருந்து இந்த உம்மத்திற்கு பல நன்மைகளை கிடைக்கும். அல்லாஹ் அதற்கான வாய்ப்பை தருவான். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்த எல்லா மக்களும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மாலை தொழுகைக்கு இந்த பள்ளிக்கு வாருங்கள். வந்து இந்த தப்சீரை கேளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக என்ற துஆவோடு என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.